Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மோதிலால் ஆஸ்வால் ஃபினான்ஷியல் சர்வீசஸ். இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அசட் அண்ட் வெல்த் மேனேஜ்மெண்ட்ல வந்து 16%-உம், ட்ரெஷரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் 20%-உம், அசட் மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்வைசரியில் 16%, தென் ஃபண்டு பேஸ்டு ஆக்டிவிட்டீஸில் 20%, இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் 16%-உம், கேபிட்டல் மார்க்கெட்டில் 5%-உம், ஹோம் ஃபினான்ஸில் 3.5%. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ப்ராஃபிட் ஷேர் பண்ணக்கூடியது. இது வந்து மார்ச் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம். இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம், நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 938ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 576ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. நம்ம ஜோன் பிஇ ஜோனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னமும் ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆனால் டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. இவங்க இந்த மாதிரி ஃபினான்ஷியல் கம்பெனிஸ்னால இது தவிர்க்க முடியாத சூழல் கூட உருவாகலாம். இருந்தாலும் இது பியாண்ட் டாலரன்ஸ் தான். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது பீட்டா ஸ்கோர் 1.81. அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 4 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 3 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லி. இவங்களுடைய 2024 ஆனுவல் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்லேருந்து ஆரம்பிப்போம். இவங்க கிட்டத்தட்ட வந்து 2019ல இருந்தே நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாகவும் வச்சிருக்கிறாங்க. அதுவும் நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லையும் போயிட்டு இருக்கு. நடுவில் 2021ல மாத்திரம்தான் கொஞ்சம் கம்மியாயிட்டு வருது. 2023லயும் கம்மியாயிருக்கு. அப்போ ஆல்டர்னேட்டிவ் இயர்ஸ்ல இவங்க கம்மியாயிட்டு கம்மியாயிட்டு வரான் போல இருக்கு. ஸோ இப்போ 2024ல அதிரி புதிரியா கிட்டத்தட்ட ஒரு 4 மடங்கு 5 மடங்குக்கு மேல இது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபினான்சிங் கம்பெனிங்கிறதுனால கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்ல தான் நம்ம பார்க்கணும். கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2022ல இருந்து பாசிட்டிவாகவே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. நல்ல க்ரோத்தை காமிச்சிருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல இவங்களுடைய இதை வந்து ரிட்டர்ன் வந்து நல்லா ஹையா இருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட்டபிலிட்டியும் நல்லா ஹையா இருக்கு. அதே மாதிரி லிக்விடிட்டி ரேஷியோவும் நல்லா ஹையா இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் 38% இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர்ல. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் 39.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
2024ல ஆனுவல் நெட் ப்ராஃபிட் 162% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 69.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்டா இதே மாதிரியான குரோத் ஆஸ்பெக்டை காமிச்சான்னா இது நல்லா ஃபர்தரா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இவன் வந்து 40 ரூபா இபிஎஸ் எடுத்திருக்கிறான். இது 2023 காட்டிலும் கிட்டத்தட்ட 25 ரூபா கூட. 25 ரூபாங்கிறது கிட்டத்தட்ட 100% நெருக்கி, 100% நெருக்கி ஓடியாந்துருச்சுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 100, ஆமா, 25 ரூபாங்கிறது 100%க்கு மேலேயே, 100%க்கு மேலேயே இவன் எடுத்திருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கிறோம். சப்சிக்வெண்டா இவங்க எவ்வளவு தூரம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த சூழல்ல இவங்களை வந்து அனாலிசிஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, அனாலிசிஸ்ட் வந்து 21% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுனாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 49.5ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 52ஆவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயத்துல 2026க்கு என்ன எஸ்டிமேஷன் கொடுக்குறாங்கிறதையும் சேர்த்து பார்த்துடலாம். 2026க்கு 47.9 அப்படிங்கிறது எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷனா இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 ரூபா 2 ரூபா வந்து 2025 காட்டிலும் கம்மி. அப்ப 2025ல கொஞ்சம் கூட எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப நம்ம கரண்ட் இயர் பெர்ஃபார்மன்சஸை குவார்டர்லி ரிசல்ட் அனலைஸ் பண்ணும்போது பார்க்கலாம். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 14.5% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 11.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இயர் ஆன் இயர்ல 14.5% கம்மியானதுக்கு காரணம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டர் பிரசன்டேஷன்ஸ்ல பாக்குறோம். இவங்களுடைய எல்லா செக்மெண்ட்லயுமே இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. ஆனா ஒரு செக்மெண்ட் பெரிய லெவல்ல புல் டவுன் பண்ணிருச்சு, அது ட்ரெஸரி இன்வெஸ்ட்மெண்ட். போன வருஷம் 394 கோடி ரூபா ப்ராஃபிட்ல இருந்தவன் இந்த தடவை 69 கோடி ரூபா மைனஸ்ல போயிட்டான். அது அப்படியே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாய்க்கு மேல இது வந்து போட்டுருச்சு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவனுடையது Q to Q நம்ம கம்பேர் பண்ணும்போது அது கூட 800 கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட 50% குறைஞ்சு 564 அப்படிங்கிற லெவல்ல இந்த கியூட்டில் இருக்கு. இந்த மாதிரி finance company, investment company, asset management கம்பெனிஸுக்கெல்லாம் எப்போதுமே வந்து நெட் ப்ராஃபிட்டோ ரெவென்யூவோ நம்ம வந்து ஸ்டேபிளா ஒரு இதாக இருக்கும், ஸ்டேபிளா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு குவார்டர் மேலே ஏறி ரொம்ப மேலே ஏறி இருக்கும், ஒரு குவார்டர் ரொம்ப கீழே இறங்கி இருக்கும். இதெல்லாம் நேச்சுரல் தான். இது வந்து இந்த பிஸ்னஸ்க்கே உண்டான நேச்சுரல் கேரக்டரிஸ்டிக்ஸ் தான். அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 50% இறங்கி 18 ரூபா 70 பைசாலிருந்து 9 ரூபா 40 பைசாவா இருக்கு. இப்ப இபிஎஸோட டிடிஎம் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஆனா நம்ம இங்க வச்சு நம்ம பார்க்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இவன் ஜூன் மாசம் 2024க்கு ஜூன் மாசத்துக்கு இந்த குவார்டர்ல வந்து இவன் வந்து போனஸ் ஷேர் இஷ்யூ பண்ணியிருக்கிறான். அதனால அதோட அட்ஜஸ்ட்மெண்ட் நமக்கு வரும். அதை நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்த்துக்கலாம். இப்ப இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.12% கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.46% கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப நமக்கு இங்க கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தோம்னாக்க, இது வந்து புக் வேல்யூ நம்ம வந்து 178 ரூபான்னு எடுத்திருக்கிறோம். அதுக்கு ஃபேர் பிரைஸ் 469 ரூபா. இப்ப கரண்ட் பிரைஸ் வந்து ஃபேர் பிரைஸுக்கு 1.2ங்கிற ரேஷியோவில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் 43, குமுலேட்டிவ் இபிஎஸோட ஆவரேஜ் 14. இப்போ இவன் வந்து ஆனுவலா எவ்வளவு எடுத்தாங்கிறதையும் நம்ம பார்த்துக்குவோம். ஆனுவலா வந்து 40 எடுத்திருக்கிறான். 40 இபிஎஸ் வந்து இப்போ 2024ல 40 எடுத்திருக்கிறான். ஆனா இப்போ வந்து குமுலேட்டிவ் இபிஎஸ் 43, ஏற்கனவே எடுத்ததை பீட் பண்ணிருச்சு. இனிமே எடுக்க போறது எவ்வளவு எடுக்க போறானோ அது வந்து சப்சிக்வெண்ட் இன்க்ரிமெண்டலுக்கு தான் நமக்கு உதவும். ஸோ இப்போ இது வந்து இந்த வருஷத்தோடைய ரிசல்ட் போன வருஷத்தை காட்டிலும் இபிஎஸ் கூட இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால ஆனுவல் ரிசல்ட்டை ஒட்டி இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். பி அண்ட் பிபி வந்து இது வந்து நார்மலா வந்து ஃபர்தரா ஸ்கோப் இருக்கிறதுனால, அப் ட்ரெண்டுக்கான ஸ்கோப் இருக்கிறதுனால இது முழுசா கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். Q4ல என்ன ஆக்சுவல் ரிசல்ட் வரப்போறான், கவுத்தி விடாம இருந்தா சரிதான். மைனஸ்ல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா எல்லாம் கீழே இறங்கிரும். அதையும் நம்ம பார்த்துக்கணும். இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்ட் பிரகாரம் Q4ல மைனஸ்ல வராம இருந்தா சரிதான். அப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 55ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் பார்த்தாலும் கிட்டத்தட்ட 14 கிட்டக்க வரும். ஃபிராக்ஷன் போட்டு ஹோல் நம்பரா அதுக்கு நம்ம காட்டுது, 14ங்கிறது கிட்டக்க வருது. ஸோ அப்போ இபிஎஸ் வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 14ங்கிற ரேஞ்சில் இருக்கு. எக்ஸிட் ஆக போறது 12.1. அதனால கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 ரூபா 1.5 ரூபா கூட தான் இருக்கு. அட்வான்டேஜ் இருக்கிறதுனால இது சப்சிக்வெண்டா இந்த குவார்டர்லி ரிசல்ட்டை ஒட்டி இது திருப்பி மேலே அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அடுத்த குவார்டருக்கு அடுத்த குவார்டரோட ரிசல்ட் வரும்போது இதோட இபிஎஸ் இப்போ இருக்கக்கூடிய ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தான்னா கூட 57ங்கிற லெவல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் பிரகாரம் இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னால் இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 670ல இருந்து 946 புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தா. சப்போஸ் 670க்கு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா 568 550ங்கிற லெவல்ல இவன் சப்போர்ட் எடுக்கணும். அந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 370ல இருந்து 312 இல்லாட்டி 270 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது நார்மல் பிஹேவியர்ல, ட்ரேடிங் பிஹேவியர்ல.
நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து நம்ம இங்க மார்க் பண்ணியிருக்கிறோம். நமக்கு வந்து இப்போ பிரேக் பாயிண்ட் வந்து நம்ம பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆக்சுவலாக 816லேருந்து 849. இதுக்கு வந்து நம்ம இது வந்து அந்த பிவோட் டேபிள் மாதிரி, சென்ட்ரல் பிவோட் மாதிரி நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இந்த பிரேக் பாயிண்டோடைய லோ பாயிண்ட்டுங்கிறது நான் 691லேருந்து 721, பிரேக் பாயிண்ட் 816லேருந்து 848, பிரேக் பாயிண்டோட ஹை பாயிண்ட் வந்து 954லேருந்து 990. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், பிரேக் பாயிண்ட் லோவை உடைச்சிட்டு S1 ஆன 581ல இருந்து 607ங்கிற ரேஞ்சில் சுத்திட்டு இருக்கிறான். 581க்கு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 482ல சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு, 482 டு 506ங்கிற லெவல்ல சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா S2 ஆன 410ல இருந்து 416க்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கும் கீழே இறங்கி கரெக்ஷன் எடுக்க போறான் அப்படின்னு சொன்னாக்க S3 266ல இருந்து 270, S2க்கும் S3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 320ல இருந்து 338. இப்போ இவன் வந்து S1 உடச்சு கீழே இறங்கினான் அப்படின்னு சொன்னாக்க S2 410ல இருந்து 416, S3 266ல இருந்து 270, S1 S2 mid point 482ல இருந்து 506, S2 S3 mid point 320ல இருந்து 338. இவன் மாறா மேலே உடச்சு மேலே போகும்போது பிபி ஹையான 954ல இருந்து 990 பிரேக் பண்ணி மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க R1 1106ல இருந்து 1146க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.